ஹலோ மக்களே, welcome to SaRa World. இன்றைக்கி உங்களுக்காக ஒரு கொஷின். நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொஷினுக்கான ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேங்க. நான் வயலுக்கு போயிட்டு இருந்தப்போ நிறைய இலந்த பழத்தை பார்த்தேங்க. அதோட யூசஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இலந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. Vitamin A, vitamin C, vitamin B3, vitamin B6, calcium, potassium இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. புரதமும் இருக்குங்க. நம்ம இலந்த பழம் சாப்பிட்றதுனால பித்தம் குறையும். லாங் ட்ராவல் பண்ணும்போது வாந்தி, தலை சுற்றெல்லாம் ஏற்படும் போது இந்த இலந்த பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா சரியாயிருங்க. ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியாகி நமக்கு தருது. கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடியதுங்க. மாதவிடாய் காலங்களில் அதிகமான உதிரப்போக்கை வந்து தடுக்குது. எலும்புகளும் பற்களும் உறுதி பெறதுக்கும் யூஸ் ஆகுது. இலந்தப்பழ பொடியை அரிசி கஞ்சியோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அஜீரண கோளாறுலாம் சரியாகுங்க. இந்த பொடியை தண்ணீரில் கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மன அமைதி கிடைச்சி நல்ல ஒரு தூக்கம் கொடுக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நரி இலந்தன்னு சொல்லக்கூடிய இது ஒரு வகையான இலந்த பழந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கும். இதனுடைய காய்கள் வந்து வெளிர் பச்சை நிறத்துலையும் பழங்கள் வந்து கருப்பாகவும் இருக்குங்க. இதனுடைய சுவை பார்த்திங்கன்னா லைட்டாக இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரியான சுவைங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.